வணக்கம். ஒரு சம்பவம் ஒன்று பாரிஸில் உணவகம் ஒன்றில் ஈழத்தமிழர் ஒருவர் வந்து காய்ச்சலால் மயங்கி விழுந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவர் அந்த காய்ச்சலோடையே வேலைக்கு போன நேரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதுக்கு பிறகு உணவகத்தில் இருந்து அவர் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு டெங்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் உறுதிப்படுத்தப்படையில். உங்களுக்கு தெரியும், பிரான்ஸில் வந்து டெங்கு காய்ச்சல் மீண்டும் மிகப்பெரிய அளவில் பரவி வருவதாக சொல்லப்படுகின்றது. முக்கியமாக இந்த பாரிஸில் கிட்டத்தட்ட 1500 பேருக்கு மேலே டெங்கு காய்ச்சலால் வந்து இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மருத்துவர்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொல்லி சொன்னால் சிக்கல் இனி பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வர்ற காலத்தில் வந்து இன்னும் அதிகமாகறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. என்று சொன்னால் அது வெளியிலேருந்து தான் இது வர்றது கூட. ஆனபடினால கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த சீரற்ற காலநிலையும் வந்து மாறி மாறி வர்றதும் வந்து இதுக்கு ஒரு ஊக்கியாக தொழிற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதை விட முக்கியம், இப்படி காய்ச்சல் வருத்தம் உங்களுக்கு அறிகுறி இருந்ததுன்னு சொல்லி உடனடியாக வைத்தியசாலையில் உங்களுக்குரிய இதை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு அதை சமாளித்து கொண்டு பல்ல கடிச்சு கொண்டு வேலைக்கு போவோம்னு சொல்லி போயெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் மாட்டாதீங்க. இது யாழ்ப்பாணம் இல்லை, இது பிரான்ஸ். பிரான்ஸ்ன்னு சொன்னால் அதுக்கென்ற ஒழுங்கு இருக்குது. அந்த ஒழுங்கும்படி வாழ்கிறதான் எங்களுக்கு நல்லம், பிரான்ஸ்காரருக்கு நல்லம், எல்லாருக்குமே நல்லம். அப்போ அதன்படி வாழ்ந்து கொள்ளணும். இந்த கெட்டிக்காரத்தனமாக இருக்கிறோம், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறோம்லாம் நினச்சி கொண்டு இங்கே அந்த கோமாளி கூத்து விளையாட்டில் காட்டுறது உண்மையில் எங்களுக்கு தான் நட்டம். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி.